அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் பாலிட்டியில வந்து இந்திய அரசியல் அமைப்பில் வரலாற்றின் தாக்கம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த இந்திய அரசியல் அமைப்புல வரலாற்றின் தாக்கம் அப்படின்றது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஐரோப்பியர்கள் வருகையிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா ஐரோப்பியர்கள் வருவதற்கு முன்னாடி இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மன்னருக்கும் தனிப்பட்ட ஒரு ஆட்சி இருந்துச்சு. அங்க வந்து ஸ்டாண்டர்டான ஒரு எழுதப்பட்ட ஒரு ஆவணம் கிடையாது. ஓகேங்களா? எல்லாரும் ஒரே இதை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு டைமும் மன்னர்கள் மாறும்போது, ஆட்சி மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய மைண்ட் செட்டுக்கு தகுந்த மாதிரி தண்டனைகளை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் தான் என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற ஒரு ஆவணம் ஐரோப்பியர்கள் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா. நிறைய ஒழுங்குமுறை சட்டம், பிட் இந்தியா சட்டம், இதையெல்லாம் சார்ந்து பார்க்கும்போது தான் ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது மக்கள் அனைவருக்கும் அது பொருந்தும். அதே சமயம் வந்து அந்த சட்டத்தை வர அனைத்து மன்னர்களும் வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சுதந்திர போராட்ட தலைவர்கள் வந்து தெரிந்து கொண்டார்கள். அதன் அடிப்படையில தான் என்ன பண்றாங்க, இந்திய அரசியலமைப்பு நமக்குன்னு ஒரு எழுதப்பட்ட அரசியலமைப்பு விதிகள் தேவை அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஐரோப்பியர்கள் வருகை அப்படின்னு சொன்னாங்களா, ஐரோப்பியர்கள் வருகை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிக் கிளான்ஸ் வந்து பார்க்கலாம். எப்படி அவங்க ஆதிக்கத்துக்கு வந்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஐரோப்பியர்கள் இந்திய பொருட்கள் பெற வேண்டி யார் வரா, புதிய கடல் வழியினை கண்டுபிடிக்க ஐரோப்பிய நாடான போர்ச்சுகல் வந்து இந்தியாவுக்கு வராங்க. எப்ப? கிபி 1498ஆம் ஆண்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹாலந்து நாட்டை சேர்ந்த டச்சுக்காரர்கள் 1602, இது எல்லாமே கிபி தான். மார்ச் 20ஆம் தேதி கிழக்கிந்திய வணிக குழுவை இந்தியாவில் ஏற்படுத்துறாங்க. அவங்களுக்கு அப்புறம் யார் வரா அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து டச்சுக்காரர்கள், ரெண்டாவது ஃபர்ஸ்ட் வந்து போர்ச்சுகீசியர்கள், ரெண்டாவது வந்து டச்சுக்காரர்கள், மூணாவதா யார் வரா அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வராங்க. அதாவது கிபி 1600 டிசம்பர் 31ஆம் தேதி என்ன பண்றாங்க அப்படின்னா முதலாம் எலிசபெத் அவர்களால் வழங்கப்பட்ட பட்டயத்தை வாங்கிக்கிட்டு என்ன பண்றாங்க, கிளம்பி வந்து இந்தியாவுக்கு வராங்க. வந்துட்டு 1611ல தான் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை உருவாக்குறாங்க. அதற்கு பின்னாடி வந்தவர்கள் தான் யார் அப்படின்னா ஐரோப்பிய நாடு, அதாவது ஆங்கிலேயர்கள் இருக்காங்களா, ஆங்கிலேயர்களுக்கு அடுத்தது வந்தவங்க யார் அப்படின்னா டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி. டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி வந்து 1616 மார்ச் 17ஆம் தேதி அவங்களுடைய கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் நிறுவுறாங்க. டேனிஷ்க்கு அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரெஞ்சு அரசர் 16ஆம் லூயின் நிதி அமைச்சர் யார் அப்படின்னா கோல்பெர் அப்படின்ற ஒரு 1664ல பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி நிறுவுறாரு. இவங்களும் வந்து இந்தியாவில் வந்து 1664ல வணிக மையத்தை மேற்கொள்றாங்க. இவங்க எல்லாமே ஏன் வராங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து போர்ச்சுகலும் டச்சுக்காரர்களும் வராங்க. அவங்க வந்து இங்க நிறைய இன்கம் வந்து சம்பாதிக்கிறாங்க, நிறைய பொருட்களை வந்து வாங்குறாங்க, வணிகம் பண்றாங்க அப்படின்றத பார்த்து தான் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வருது. ஸோ எல்லாருமே அதை சார்ந்துதான். ஸோ இவங்க இதை பண்றாங்க, ஸோ எங்க போனா அங்க வந்து ரொம்ப மலிவான விலையில எல்லா பொருளுமே கிடைக்குது அப்படின்லாம் யோசிச்சு தான் எல்லாமே இங்க வராங்க. இப்போ அப்படி வந்தவர்கள ஃபர்ஸ்ட் வந்து யாரு, போர்ச்சுகீசியர்கள் வராங்க 1498. அதுக்கப்புறம் வந்து டச்சுக்காரர்கள் வராங்க 1602 மார்ச் 20ஆம் தேதி. மூணாவது முதலாம் எலிசபெத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிட்டு 1600 டிசம்பர் 31 பர்மிஷன் வாங்கி 1611ல இந்தியாவில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் 1616 மார்ச் 17ஆம் தேதி டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி வந்து இந்தியாவுக்கு வருது. இதற்கு அடுத்து யார் வரா அப்படின்னா கடைசியா பிரெஞ்சுக்காரர்கள் 1664 14ஆம் லூயி அப்படின்றவருடைய நிதி அமைச்சர் கோல்பெர் அப்படின்றவர் தான் இந்த பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி அமைவதற்கான முக்கிய காரணம். ஓகே, இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. எல்லாமே ஆதிக்க போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்போ வந்து ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா மற்ற எல்லா ஐரோப்பிய நாடுகளையும் இங்கிருந்து துரத்துறாங்க. அப்ப இறுதியா வணிக போட்டியில இருக்கிறது யார் யாரு? ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் மட்டும்தான். ஸோ இந்த ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் வணிக போட்டியிலிருந்து அப்படியே ஆதிக்க சக்தியா மாறணும்னு முயற்சி பண்றாங்க. அப்படி முயற்சி பண்ணும்போது அதுல வெற்றி அடைந்தவர்கள் யார் அப்படின்னா ஆங்கிலேயர்கள். காரணம் என்ன அப்படின்னா முக்கியமான போர்கள் சொல்லலாம். முதலாம் கர்நாடக போர் 1746ல இருந்து 1748 வரைக்கும் நடைபெறுது. இரண்டாம் கர்நாடக போர் 1748ல இருந்து 1754 வரைக்கும் நடைபெறுது. மூன்றாம் கர்நாடக போர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1756ல இருந்து 1763 நடைபெறுது. ஓகேங்களா? அந்த மூன்றாம் கர்நாடக போர் ஸ்டார்ட் ஆனிச்சுல்ல 1756. அப்படி ஸ்டார்ட் ஆன உடனே என்ன ஆகும்னா பிளாசி போர் அப்படின்ற ஒரு போர் நடைபெறும் ஜூன் 23 1957. அதே மாதிரி மூன்றாம் கர்நாடக போர் 1763ல முடியுதா? 1764 அக்டோபர் 22ஆம் தேதி பக்சர் போர் நடைபெறும். ஸோ இந்த 5 போர்களால் என்ன பண்றாங்க அப்படின்னா பிரெஞ்சுக்காரர்களை கீழே தள்ளிட்டு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஒரு எப்படி சொல்றது ஒரு வலுவான சக்தியா மாறுது. காரணம் என்ன அப்படின்னா இந்த கர்நாடக போர்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து மன்னர்கள்லாம் சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணா ஏதாவது ஒரு மன்னரை ஆதரிச்சு அவங்களுக்கு வந்து படைபலம்னா ரொம்ப பெருசா படைபலம் கிடையாது, பட் ஆனால் பணபலத்தை அதிகமா தருவாங்க. ஏன்னா அப்ப இருந்த மன்னர்கள் எல்லாமே என்ன பண்ணாங்க, பொருளாதான் வந்து என்ன பண்ணுவாங்க, வாங்குவாங்க. எங்க மக்கள் இருந்து பொருளா வரி வசூல் செய்வாங்க. 10 மூட்டை நெல் விளையுது அப்படின்னா 6 மூட்டை நெல்லை இவங்க வாங்குவாங்க. கரெக்டுங்களா? அவங்க கிட்ட பணம் அந்த அளவுக்கு மக்களிடம் பெரிய புழக்கத்துல கிடையாது. ஆனா பிரிட்டிஷ்காரங்க கிட்ட பணம் இருந்துச்சு. அந்த பணத்தை வாங்கி மன்னர்கள் என்ன பண்றாங்க, அவங்களுக்காக போரிடுற ஆட்களுக்கு கொடுக்கறதுக்கு வசதியா இருந்துச்சு. ஒரு கட்டத்துல நிறைய பணம் வாங்கி மன்னர்கள் செலவு செஞ்சதுக்கு அப்புறம் அதை திரும்ப கட்டுவதற்கான திறமை இவங்க கிட்ட இல்லாம இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, ஒரு பகுதியில வரி வசூல் செய்யும் உரிமையை இவங்க பெறறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இல்லை இந்த பகுதியை எனக்கு கொடுத்துட்டு நான் அங்கிருந்து வரி வசூல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிரந்தரமாகவும் கொடுத்துருவாங்க. அது அவங்க வாங்கின கடனுக்கு ஏற்றவாறு நிரந்தரமாகவும் இருக்கும், இல்லை பகுதி ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா?
ஓகே, இந்த 5 போர் நடந்துச்சு இல்லைங்களா? 5 போர் நடந்ததுக்கு அப்புறம் பக்சர் போர் வந்து 1764 அக்டோபர் 22ல முடியுது. 1765ல அலகாபாத் உடன்படிக்கை நடைபெறுது. இந்த அலகாபாத் உடன்படிக்கையின்படி என்ன பண்றாங்க, வங்காளம், பீகார், ஒரிசா இது மூணுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே ரவுண்டா இருக்கும். இந்த பக்கம் வங்காளம், கீழே வந்து ஒரிசா, மேலே வந்து பீகார். இந்த பகுதிகளில் வந்து ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க, வரி வசூல் செய்யும் திவானி உரிமை வந்து வழங்கப்படுது. இந்த திவானி உரிமையை வழங்கினதுனால என்ன ஆச்சு அப்படின்னா 1765ல இருந்து 1858 வரைக்கும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஒரு பக்கம் வங்காளம், பீகார், ஒரிசாவில் சரியான இன்கம், இந்த பக்கம் நிறைய மன்னர்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா இடத்த பிடிச்சிட்டு இருக்காங்க. அது இல்லாம இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி இங்கிலாந்து வந்து ஒரு நிரந்தரமான ஆட்சியா இருக்கும். மற்ற வந்த எல்லா ஐரோப்பிய நாடுகளுமே செயலிழந்தது காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய பேக் போன் சொல்லுவாங்க, அவங்களோட தாய்நாட்டுல நிறைய சண்டைகள் இருக்கும், மன்னர்கள் மாறிட்டே இருப்பாங்க. ஆல்ரெடி இருக்கிற மன்னர் என்ன பண்ணுவாரு, நீங்க போங்க அந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு பணம் பட்டுவாடா பண்ணுவாங்க. அடுத்து வர மன்னர் என்ன பண்ணுவாரு, நான் ஏன் உங்களுக்கு பணம் பட்டுவாடா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால சமாளிக்க முடியாம தான் வெளியே போயிருப்பாங்க. ஆனா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி அப்படி கிடையாது, ஒரே குடும்பம் தான் அங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும். அடுத்தடுத்து வரவங்க என்ன பண்ணுவாங்க, கிழக்கிந்திய கம்பெனி கண்டினியூவா வந்து பண சப்ளை இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்படியே 1858 வரைக்கும் அவங்க ஆட்சி செய்வாங்க. அதுக்கப்புறமா 1858 நவம்பர் 1ஆம் தேதி என்ன பண்ணுவாங்க, விக்டோரியா மகாராணியுடைய பேரறிக்கை வந்து வெளியிடப்படும். அதோட வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆட்சி முடிவு பெற்றுடும். ஓகே, இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்து வந்து ஐரோப்பியர்கள் வருகை நடந்துச்சா, அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பின் சட்ட வளர்ச்சி எதை சார்ந்து நடைபெற்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியின் போது நிறைய சட்டங்களை கொண்டு வந்திருப்பாங்க. அதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா 1765ல இருந்து அவங்களுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுதுங்களா? அலகாபாத் உடன்படிக்கையின்படி அவங்களுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் ஒழுங்குமுறை சட்டம் 1773ல ஃபர்ஸ்ட் கொண்டு வருவாங்க. யார் கொண்டு வருவா? இங்கிலாந்து பிரதமர் நார்த் பிரபு அப்படின்ற ஒரு வணிக குழுவுடைய நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்துவதற்காக கொண்டு வந்திருப்பார். 1773. இந்த சட்டம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்குள்ள நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. நம்ம அடுத்தடுத்த காணொலியில அதை பத்தி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பிட் இந்திய சட்டம் 1784. ஓகேங்களா? அடுத்தது பிட் இந்திய திருத்த சட்டம் 1786. அடுத்தது பட்டய சட்டம் 93 1793. அடுத்தது பட்டய சட்டம் 1813. அடுத்த பட்டய சட்டம் 1833. அதுக்கு அடுத்த பட்டய சட்டம் 1853. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியின் போது, அதாவது 1773ல இருந்து 1858 வரைக்கும் கிட்டத்தட்ட 7 சட்டங்களை கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? இந்த 7 சட்டங்களை பத்தி அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி சட்டங்களெல்லாம் கொண்டுட்டு வந்து இந்தியர்கள்ட்ட என்ன பண்றாங்க, இந்த மாதிரி சட்டம் இருந்தா எல்லாருமே அதற்கு உடன்பட்டு நடப்பார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை விதைக்கிறாங்க. அதை சார்ந்துதான் நம்ம இதுல என்ன ஆகுது, நம்ம இந்தியாவுக்கும் தனியான சாசனம், அரசியல் சாசனம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்திஜி சொல்லிருப்பாரு, நேருஜி சொல்லிருப்பாரு, அதுக்கப்புறம் நம்ம தலைவர் ராஜாஜி சொல்லிருப்பாரு, நேதாஜி சொல்லிருப்பாரு, கரெக்டுங்களா? திலகர் கூட சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ MN Rai சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். அடுத்த காணொலியில இந்திய அரசியலமைப்பு சட்ட வளர்ச்சியை பத்தி, இந்த 7 சட்டங்களை பத்தி முழுமையா பார்க்கலாம். அதற்கப்புறம் இங்கிலாந்து அரசினோட ஆட்சி 1858ல இருந்து 1947 வரைக்கும் மொத்தம் 7 சட்டங்களை கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது இந்திய அரசு சட்டம் 1858, இந்திய கவுன்சில் சட்டம் 1861, இந்திய கவுன்சில் சட்டம் ரெண்டாவது கவுன்சில் சட்டம் 1892, மிண்டே மார்லி சட்டம் 1909, மாண்டே சேம்ஸ்போர்டு சட்டம் 1919, இந்திய அரசு சட்டம் 1935, இந்திய விடுதலை சட்டம் 1947. இதை பத்தி முழு காணொலியா நம்ம பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.